வணக்கம், Vinayaga sound speaker, Chengam, Tiruvannamalai. அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கான வீடியோ என்னென்னா வந்து போன வாரத்தில் நமக்கு கஸ்டமர் வந்து தஞ்சாவூர், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சத்தியமங்கலம், திருப்பத்தூர்லேருந்து ஆர்டர் கொடுத்துருக்காங்க. எல்லாருக்கும் வந்து ரீப்பர் கட் பண்ணி வச்சாச்சு. பாக்ஸ் அடிக்கிறதுக்கு கொஞ்சம் ஹெவியாக கேட்டிருக்கிறதுனால கார்னர் சப்போர்ட்லாம் கொஞ்சம் ஹெவியாக வச்சு எல்லாமே வந்து ஃபுல்லாகவே வந்து 2க்கு 1.5ன்றதில் திக்னஸ் வந்து நல்லா பெரிய மரமாக நல்லா உள்ளே வச்சுருக்கோம். ரீப்பரு 250 வாட்ஸு நல்லா ஹெவியாக இருக்கும் எல்லா பாக்ஸுக்குமே. இதே மாதிரி எல்லா பாக்ஸும் அடித்து எடுத்தாச்சு. இப்போ சைடுக்கு வந்து எல்லாமே வந்து ரெடி பண்ணி மிச்சம் இருக்கிற பாக்ஸு எல்லாத்துக்கும் வந்து ஹேண்டில் கட் பண்ணி எடுத்துக்கிறதுக்கு எல்லாமே ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. இன்னும் இருக்கிற ஷீட்டுக்கு எல்லாமே பேக் ஷீட்டு, ஃப்ரண்ட் எல்லாம் மார்க் பண்ணிகிட்ருக்காங்க. பாக்ஸ் எல்லாமே வந்து ரெடி பண்ணிவிட்டு எல்லாமே பஃபிங் ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. ஒன்று ஒன்று மிச்சம் இருக்கிற பாக்ஸ் எல்லாமே வந்து ஃப்ரண்ட்டு போடுறதுக்காக எல்லாம் மார்க் பண்ணி ஒவ்வொரு ஸ்பீக்கரும் வேறு வேறு கம்பெனின்றதுனால அதுக்கேற்ற மாதிரி வந்து ரவுண்டு கட் பண்ணிவிட்டு ரெடியாக இருக்குது. எல்லாமே வந்து ரெடி பண்ணிவிட்டு ஹேண்டில் கட் பண்ணி எல்லா பாக்ஸுமே வந்து ஒன் பை ஒன்னாக யார் யாருது எங்கெங்கே போகுதுன்றதை வந்து மார்க் பண்ணிவிட்டு அங்கங்கே வச்சாச்சு. அப்படின்னா தான் வந்து நம்ம யாருக்கு வந்து பெட்டி எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும். நம்மளுக்கு வந்து ரவுண்டு வந்து மாறும் ஒவ்வொரு ஸ்பீக்கரு டயாவும். எல்லாமே ரெக்ஸின் ஓட்டிகிட்ருக்காங்க. ஒவ்வொருத்தருக்கும் என்னென்ன கலர் சொல்லியிருக்காங்களோ அதுக்கேற்ற மாதிரி எல்லாருக்கும் அவங்கவுங்க ரெக்ஸின் வந்து ரெடி பண்ணி மார்க் பண்ணிவிட்டு ஹேண்டில் ஃபிக்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. எல்லாமே JBL handle, பெரிய ஹேண்டில் கேட்டிருக்கிறதுனால எல்லாமே பெரிய ஹேண்டில் வச்சு ஸ்க்ரூ பண்ணி எடுத்து வச்சு. ரெண்டாவது பார்த்திங்கன்னா இது கூடவே வந்து சப்பு ஆர்டரும் கேட்டிருக்கிறதுனால அது பின்னாடி வந்து பார்க்கலாம். பாருங்கள், எல்லாமே ஒன் பை ஒன்னாக ஒன் பை ஒன்னாக ஃபைனல் பண்ணி ஃபைனல் பண்ணி எல்லாமே வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கு. எல்லாமே வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல்லாக வந்து நமக்கு வந்து ஹெவியான ரீப்பரு, ஹேண்டலு, ஷீட்டு, ப்ளைவுட் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஹெவியாக தான் கொடுத்துட்ருக்குறோம். நீங்கள் வந்து 300 what speaker கூட இதிலே யூஸ் பண்ணிக்கலாம். தனியாக நீங்கள் பாக்ஸ் வாங்க தேவையில்லை, இதிலே ஹெவியாக தான் இருக்கும். எல்லாமே ஃபைனல் ஆகிடுச்சி. ஒவ்வொரு ஊருக்கு கொடுக்க வேண்டியது வந்து ரெடி ஆகிடுச்சு. தஞ்சாவூருக்கு, சத்தியமங்கலத்துக்கு மட்டும் வந்து நைட்டு வந்து ரெடியானதை வந்து பேக் பண்ணி அதை மட்டும் வந்து நம்ம போய் டெலிவரி கொடுத்துடலாம். ஃபுல் கிரில் வச்ச மாதிரி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து எல்லாமே ஃப்ரண்ட்டும் ரீப்பரும் கொஞ்சம் ஹெவியாக கொடுத்து நம்ம கேட்டிருக்காங்க. நம்ம வந்து RKG sound service வந்து திருப்பத்தூர் மாவட்டத்துலேருந்து கொடுத்துருக்காங்க நமக்கு. அவங்களுக்கும் வந்து எல்லாமே வந்து பார்த்துட்டிங்கன்னா கார்னர் சப்போர்ட்லாம் நல்லா ஹெவியாக கேட்டிருக்காங்க. பாக்ஸ் வந்து நல்லா டிஜே ப்ரோக்ராமுக்கும் நான் போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறதுனால அதுக்காக எல்லாம் ஹெவியாகவே பண்ணியாச்சு. அந்தந்த பாக்ஸு வந்து அன்றைக்கி டெலிவரி கொடுக்கறதுக்காக ஒவ்வொன்றா பேக் பண்ணி சத்தியமங்கலம், தஞ்சாவூருன்ற ஊருக்கு கொடுக்க வேண்டிய டெலிவரி மட்டும் வந்து அன்றைக்கி பேக்கிங் பண்ணி எல்லாமே வந்து ஒவ்வொன்றா வந்து நம்ம வண்டியிலே ஏற்றி விட்டாச்சு. எடுத்துகிட்டு போயிட்டு வந்து பார்சல் பண்ணிடுவாங்க.
எந்த ஊர்லேருந்து அட்வான்ஸ் கொடுத்தீங்கனாலுமே நம்ம தான் வந்து பார்சல் ஆஃபீஸ்க்கு வந்து கூட போயிட்டு பார்சல் பண்ணி விட்டுட்டு அவங்களுக்கு எல்எல்ஆர் நம்பர் கொடுக்குறோம். அதனால் நீங்கள் வந்து ஐயோ நம்ம மொத்த பேமெண்ட்டு போட்டோம், பெட்டியை அனுப்புவாங்களா மாட்டாங்களான்றதை வந்து நீங்கள் வந்து கவலைப்பட தேவையில்ல. ஏன்னா எல்எல்ஆர் நம்பர் உங்களுக்கு வந்து நம்ம ஒன்ஸ் பண்ணிட்டாங்கன்னா ரிட்டன் நம்ம வாங்க முடியாது. எல்லாமே வந்து அவங்க புக்கிங் பண்ணிகிட்ருப்பாங்க. அதனால் பார்சல் உங்களுக்கு வந்து கன்ஃபார்ம் வந்துடும். சப்பு ஃபோரும் வந்து ரெடி ஆகிடுச்சு. எல்லாமே சாண்ட் ஃபினிஷ் கேட்டிருக்காங்க, அதையும் வந்து ரெடி பண்ணியாச்சு. இதுக்கு எல்லாமே வந்து கிரே பட்டி பார்த்து ஒன் கோடு ப்ரைமர் போட்டு அதுக்கப்புறம் தான் வந்து எல்லாமே வந்து சாண்ட் ஃபினிஷ் வந்து கொடுத்துருக்கோம். 2000 வாட்ஸ் வந்து பி ப்ளஸோட ஸ்பீக்கர் கொடுத்துருக்கோம். சப் எல்லாமே வந்து நம்ம ஓன் மேக்கிங் தான். அதனால் உங்களுக்கு வந்து எல்லாமே 1 இன்ச்சு திக்னஸில் கொடுத்துருக்குது ப்ளைவுட்டு. இங்கே எங்கேயுமே வந்து வைப்ரேஷனே வராது சப்பு பொறுத்தன வரைக்கும். நம்மக்கிட்ட வந்து பொருள் வந்து எல்லாமே உங்களுக்கு சூப்பராக இருக்கும். 4 2 ஆகட்டும், இல்லை வந்து நீங்கள் வீட்டுக்கு யூஸ் பண்ணுற 5.1 2.1 எது ஆகட்டும், உங்களுக்கு எல்லாமே வந்து நம்ம வந்து பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்குறோம். பாக்ஸ் எல்லாமே ரெடி ஆகிடுச்சு, ரெண்டு சப்புமே கஸ்டமருக்கு வந்து டெலிவரி கொடுக்கறதுக்கு. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா 412க்கு அவர் வந்ததுக்கப்புறமேட்டுக்கா ஸ்பீக்கர் எல்லாமே பிரித்து 250 வாட்ஸ் ரெடி பண்ணி ஒரு ஜோடி எல்லாமே வந்து ரெடி ஆகிடுச்சு. ஒரு கிரில்லு எல்லாமே வந்து ஃபுல் கிரில் கொடுத்தாச்சு. 1200 வாட்ஸ் டிஜே மாஸ்டர் ரெண்டு ஆம்பிளிஃபையர் கொடுத்துருக்கோம். 18 இன்ச்சு 2000 வாட்ஸ் ரெண்டு சப்பு கொடுத்துருக்குது அவங்களுக்கு லோடோட. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா 250 வாட்ஸ் போட்டு ரெண்டு ஜோடி 412 கொடுத்துருக்கோம். எல்லாமே ரேப்பிங் பண்ணி பக்காவாக அண்ணனுக்கு கொடுத்தாச்சு. அண்ணன் ஆர்டர் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா நம்மளை நம்பி எல்லாமே வந்து நம்ம யூடியூப் சேனலில் பார்த்துட்டு தான் வந்து எல்லாமே நம்மக்கிட்ட வந்து கொட்டேஷன் கேட்டுட்டு போயிட்டு எல்லாமே வந்து நமக்கு ஆர்டர் கொடுத்தாங்க. சப்பு அதேமாதிரி பார்த்திங்கன்னா வந்து 412. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அப்போ அது அடுத்தது பார்த்திங்கன்னா வந்து டாப்பு போடுறேன்னு சொல்லியிருக்காரு. அதுவுமே அவருக்கு அண்ணனுக்கு பெஸ்ட்டாக பண்ணி அது ஒரு வீடியோவை பண்ணி போடலாம். ரெண்டாவது பார்த்திங்கன்னா வந்து சப்புக்கு தேவையான வந்து CA20 amplifier, stabiliser எல்லாமே வந்து வண்டியில் ஏற்றி விட்டாச்சு. உங்களுக்கு எந்த ஒரு டவுட்னாலுமே நம்ம யூடியூப் சேனலை நல்லாவே பாருங்கள். பார்த்துட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு நம்மளுக்கு ஃபோன் பண்ணி கொட்டேஷன் கேளுங்க. Thanks for வாட்சிங். இது போகிற வீடியோ பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முடிஞ்ச அளவுக்கு நிறைய செட்டுக்காரங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.